Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தியாக இன்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த செய்தி என்ன தெரியுமா? உன் துணையை பற்றித்தான் நான் சொல்லப் போகிறேன். எந்த நேரமும் எந்த நொடியும் உன் துணையை பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளும் மட்டும்தான் உன்னுள் ஓடுகிறது என்பதை நான் அறிவேன். என் குழந்தையை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அறிவில் நீ மூழ்கி கிடக்கிறது. எப்பொழுது உன் வாழ்க்கை சீரழியும் என்பதை பற்றியும் வேதனை கொண்டிருப்பதையும் உன் சாயப்பாவாகிய நான் அறிவேன். உன்னை போல்தான் நானும் உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணத்தில் தான் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இப்படி செய்தால் என்ன செய்தால் என் குழந்தையின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்று ஒவ்வொரு நொடியும் உன்னை பற்றிய சிந்தனைகள் தான் எனக்கு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் உன்னை ஒரு கணம் கூட மறப்பதில்லை. உன்னுடைய சிந்தனையில் இருந்து கொண்டே இருப்பதால் தான் உன் துணைக்கு என்ன நேர்ந்ததை என்று அடுத்த வினாடியை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன். நீ ஒரு பக்கம் உன் துணையின் பக்கம் இருந்து கொண்டு உன் என் துணையுடன் என் எப்பொழுது நான் சேர்வேன் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு அங்கு நடப்பதை பற்றி தெரியாது அல்லவா? அவ்வப்போது உன் சாயப்பா வந்து சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ கேட்டு அவ்வப்போது நிம்மதி அடைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் என்ன நடந்தாலும் உன்னிடம் வந்து நான் ஒப்படைத்து விடுகிறேன். அதனால் கேட்டுவிட்டு மனதை பதற்றப்படாமல் நிம்மதியாக இரு. ஏனென்றால் உனக்காக நான் அங்கு இருந்து அத்தனை வேலைகளையும் செய்து உன் வாழ்க்கையின் நலனுக்கான வேலைகளை செய்து உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ வேதனைப்பட அவசியமே இல்லை. இந்த நேரத்திலும் ஒரு சிலர் செய்த வேலையால் உன் துணை சித்தம் கலங்கி மனநோயாளியாக மாறி இந்த நேரத்தில் இருப்பதை அறிந்து தான் உன்னிடம் அதை கூற வந்தேன். அவரிடம் என்ன தவறு இருக்கிறது தெரியுமா? யார் எதை சொன்னாலும் நம்பி அதன்படியே நடந்து அதை உண்மை என்று நம்பி உன் மனதில் போட்டுக்கொண்டு அதே வேலையாக இருப்பதுதான் அவர் தவறு. அவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் சொன்ன செயல்கள்தான் இந்த அளவுக்கு அவர் மனதை பாதிக்கப்பட்டிருக்கிறது. உன்னை பிரிந்ததும் இதன் காரணமாகத்தானே உங்களுக்குள் பிரிவு வரும் வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று தான் எனக்கு தெரியும். மற்றவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டுத்தான் உங்களுக்குள் இத்தனை பெரிய சண்டையும் சச்சரவும் வந்து இன்று நீ ஒரு பக்கம் உன் துணை ஒரு பக்கம் பிரிந்திருக்கிறீர்கள். இப்போது அதே தவறைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார்.
இந்த சூழ்நிலையிலும் உன்னை பற்றிய தவறான செய்திகளை கொண்டு வந்து சேர்த்து அவரின் மனதில் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவருக்கு சித்தம் கலங்கி பிடி பித்தம் பிடித்தவர் போல் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நிலையை காணும்போது எனக்குள் மனவேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்து ஆகணும் என்பதைப் போல அவர்கள் பேச்சை கேட்டு அவர்கள் நம்பி போய் இன்று தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவரின் தண்டனையை காண முடியட்டும். இப்போது பட்டால்தான் என் அருமை அவருக்கு தெரிய வரும். அதனால் சிறிது காலம் இப்படியே விடலாம் என்று நான் யோசிக்கின்றேன். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையும் உன்னுடைய அருமையும் அவருக்கு புரிய வந்து திரும்பவும் இந்த மாதிரி காரியங்களில் அவர் அழுகாமல் இருப்பார். நான் எதை செய்தாலும் உன் வாழ்க்கையின் நலனுக்காகத்தான் செய்வேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு நீ வேதனை கொள்ளாதே. சித்தம் கலங்கி பித்தம் பிடித்தது போல் திரியும் உன் துணையை ஒரு சில நாட்கள் கழித்து அவருக்கு புத்திமதி சொல்லி அவரை திருத்தி முழு மனிதனாக உன்னிடம் நான் ஒப்படைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டியது அவசியம். என் அன்பு குழந்தையே, மிகவும் தவறான செயல் என்ன தெரியுமா? மற்றவர்கள் சொல்வதை கேட்டு தன் குடும்பத்தை கெடுத்து கொள்ளும் நபர்கள் தவறான செயலுக்கு இதுபோல் தண்டனை அனுபவிக்கும் நிலைமைக்கும் தள்ளப்படுகிறார்கள். அதனால் யார் சொல்வதையும் நம்பாதீர்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.